தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாவதாக. 12வது பாடத்திலே 7வது செய்திக்குள்ளா நாம் கடந்து வந்திருக்கின்றோம். அப்போ இந்த இடத்துல சரீரத்தின் கண்களை பார்த்தோம், அது தேவனுடைய சித்தத்தின் பிரகாரமான காரியங்களை பார்ப்பதற்காக. ஆத்துமாவின் கண்களை பார்த்தோம், தேவனுடைய வார்த்தையில் இருக்கிற அதிசயங்களை காண்படிக்காக. மூன்றாவதாக இப்பொழுது ஆவியின் கண்களை குறித்து தியானிக்க போகின்றோம். இந்த ஆவியின் கண்கள் எதற்காக கொடுக்கப்படுகின்றது? நமக்கு ஆபத்து வரும் பொழுது நம்முடைய பாதுகாப்பை, நம்முடைய ஆபத்திலிருந்து தப்புவிக்கின்றதான காரியத்தை நமது பக்கத்திலே தான் தேவன் வைத்திருக்கிறார் என்று வேதவசனம் தெளிவாக சொல்லுகின்றது. ஒரு முறை ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்திலே 14-இலிருந்து 19வது வசனம் வரை படித்தோம் என்று சொன்னால், ஆகாரை குறித்து இங்கே வசனம் வருகிறது. இந்த ஆகார் தன்னுடைய மகனாகிய இஸ்மவேலை அழைத்து கொண்டு வனாந்தரத்தின் வழியாக செல்லுகின்றார். தண்ணீர் தாகம் வந்து இஸ்மவேல் மரிப்பதற்கு தவித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. ஆகார் அங்கும் இங்கும் ஓடுகின்றாள். வனாந்தரத்திலே எங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. இது எப்படி எடுத்துக்கொள்வது? நம்ம பார்த்தோம்னா கார்ல டிரைவ் பண்ணும்போது இல்லைன்னா பைக்கில் போகும்போது நெடுஞ்சாலையில் நம்ம போகும்பொழுது எப்படி இருக்கும்னா, ரொம்ப தூரத்துல பார்த்துட்டு போகும்போது வெயில் அடிக்கும் போது எப்படி இருக்குன்னா, அந்த சாலைக்கு மேல தண்ணீர் படர்ந்திருப்பது போல தெரியும். இந்த தண்ணீர் படர்ந்திருப்பது போல தெரியும் போது பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. இதே போலதான் பாலைவனத்திலும் மணல் குவியல்கள் இருப்பதனாலே சூரிய வெளிச்சம் படும் பொழுது தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு தண்ணீர் திரளை போல தெரியும். பக்கத்துல போனீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது, மண்ணாதான் இருக்கும். இது சவுதியிலாம் வேலை பண்றவங்களுக்கு நான் சொல்றது புரியும், நல்லா கவனிக்கணும். அப்போ ஆகார் பாலைவனத்துல அங்கே எங்க ஓடுறா, இஸ்மவேலை காப்பாத்தணும், தன்னோட மகனை காப்பாத்தணும்னு சொல்லி. ஆனா அவருடைய கண்களுக்கு அந்த தண்ணீர் தடல் காணப்படவில்லை. ரொம்ப கதறா. கடைசியில் என்ன பண்றா பாருங்க, துருத்தியில தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறது நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்புபாயும் தூரத்தில் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். இந்த சத்தமிட்டு அழும் பொழுது தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். நல்லா கவனிக்கணும். யார் சத்தத்தை கேட்டாரு? பிள்ளையின் சத்தத்தை கேட்கிறார், ஆகார் சத்தத்தை கேட்கல. தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார் என்று சொன்னார். அப்ப ஆகாருடைய சத்தத்தை கேட்கல, இஸ்மவேல் சாகிறது கிடக்கிறான், அவனுடைய அழுகை கூக்குரல் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தின் வாக்குத்தத்தின் பிரகாரம் இந்த இஸ்மவேலும் பிழைக்க வேண்டும் என்பதற்காக இஸ்மவேல் சத்தத்தை கேட்டு என்ன பண்றாரு? ஆண்டவர் தேவதூதனை அனுப்புகின்றார். இவன் அவன் வந்த பிறகு என்ன சொல்றான்?
அந்த 18ல படிக்கும்போது, நீ எழுந்து பிள்ளை எடுத்து அவனை உன் கையினாலே பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். அப்ப கடவுள் அங்க வாக்குத்தத்தம் என்ன திரும்ப கொடுக்கிறார்? அவன் சாகிறதுக்காக அல்ல, அவன் ஆபிரகாம் சந்ததியாக ஒரு மிகப்பெரிய ஜாதியாக மாறுவதற்காக இருக்கிறான். ஆக கவலைப்படாதான், சாக மாட்டான், அதுக்காக நீ அழ வேண்டாம் அப்படி சொல்லிட்டு தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். கண்களை திறந்த உடனே அப்பொழுது அவள், பாருங்க, கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். அப்ப இது எந்த கண்கள்? அவருடைய ஆவியின் கண்களை ஆண்டவர் திறக்கும் பொழுது அந்த ஆவியின் கண்களுக்கு அங்கே தெளிவான தண்ணீர் தடல் எங்கே இருக்கிறது தெளிவாக தெரிகிறது. மாம்சமான கண்களை பார்க்கும் பொழுது அந்த வெயில் வெளிச்சத்திலே அந்த மணலில் இருக்கிற தண்ணீர் திடல் போல் காணப்படும். ஆனால் பக்கத்துல போனா கிடைக்காது. ஆனால் ஆவியின் கண்கள் திறந்தால் அந்த இடத்திற்குள்ளாகவும் எந்த இடத்துல சரியாக தண்ணீர் இருக்கிறதோ அது ஆவியின் கண்கள் கண்டுபிடிக்கத்தக்கதாக தேவன் திறப்பதை பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, 2 ராஜாக்கள் 6:17 எலிசா அவர் ஒரு சம்பவத்தை இங்கே சொல்லுகின்றார். கேயாசி எலிசா இருவரும் ஒரு மலைக்கு மேல இருக்கிறாங்க. சீரியா ராணுவங்கள் அவரை கொல்வதற்காக வர்றாங்க. வரும்பொழுது இந்த இஸ்ரேல் ராஜாவை இவன் எலிசா காப்பாத்துறதுனால இவன் எப்படி அழிக்கணும்னு வரும்பொழுது இந்த கேயாசி என்ன பண்றான், காலைல எழும்பி சுத்தியும் பார்க்கறான். பார்த்தா எல்லாம் சீரிய ராணுவங்கள். இவனுக்கு பயம் வந்துடுச்சு. ஐயோ எலிசா அவர்களே, உங்களை பின்பற்றின நம்ம ரெண்டரை தான் இருக்கிறோம், சுத்தி பயங்கர படம் இருக்கு, என்ன பண்றது தெரியல அப்படின்னு எலிசா எப்படி ஜெபம் பண்றான் பாருங்க 6:17. அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். நல்லா கவனிக்கணும். கடவுள் எலிசாயோட பேச்சை கேட்டு ஜெபத்தை கேட்டு கண்களை திறக்கிறார். எந்த கண்களை திறக்கிறாரு? இந்த கேயாசினுடைய ஆவியின் கண்களை திறக்கிறார். திறக்கும் பொழுது இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். எப்ப கண்டான்? ஆவியின் கண்கள் திறக்கப்படும் பொழுதுதான் நம்மை சுற்றிலும் தேவனுடைய பாதுகாவலும் வான தூதருடைய பாதுகாவலும் அக்கினியின் மதில்களும் இருப்பதை காண முடியும். சாதாரண கண்களுக்கு அது தெரியாது, ஆவியின் கண்கள் அதை காணும் என்று வேதவசனம் தெளிவாக சொல்லுகின்றது. எண்ணாகமம் 22:31 படித்தோம் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக பிலேயாம் என்கின்றதான புறஜாதியிலே இருக்கிறதான தேவனுடைய ஒரு மனிதன் அழைக்கப்படுகின்றான். கவனிக்க வேண்டும், இவன் எபிரேயன் கிடையாது, இவன் புறஜாதியிலே இருக்கின்ற ஒரு மனிதன். இவனுக்கும் நோவாவின் சந்ததிக்கும் இவனுக்கும் ஆபிரகாமின் சந்ததிக்கும் தொடர்புகள் உண்டு. நன்றாக கவனிக்க வேண்டும். அப்ப இந்த பிலேயாம் இஸ்ரவேலை சபிப்பதற்காக அழைத்து வருத்தப்படுகின்றான். அப்போ பிலேயாமுக்கு என்ன இல்லை, ஆவியின் கண்கள் திறக்கப்படாதனாலே இயேசு அங்க கர்த்தருடைய தூதரை போல மாறி பட்டயத்தை ஏந்தி நின்று அவனை கொல்ல வருகிறதை அவனால் பார்க்க முடியவில்லை. ஆனால் கழுதை பார்க்கின்றது, அவனை 3 முறை தடுக்கின்றது. ஆனாலும் அவனுக்கு புரியவில்லை. ஆனால் எண்ணாகமம் 22:31 சொல்லுகின்றது, அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார், வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை இயேசுவை கண்டு தலைகுனிந்து முகங்குப்புற விழுந்து பணிந்தான். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்ப ஆவியின் கண்கள் நமக்கு திறக்கும் பொழுது நமது அருகாமையில் இருக்கிறதான தேவனுடைய ஸ்பரிசத்தையும் தேவனுடைய தொடுதலையும் தேவ சாயலுடைய அந்த வாசம் செய்கின்ற அனுபவத்தையும் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் உணர்ந்து பார்க்க முடியும். ஆனால் ஆவியின் கண்கள் எதற்காக கொடுக்கப்பட்டது என்றால், தேவனுடைய தரிசனங்களை வசனத்தின் ரீதியாக நாம் ஆத்துமாவின் கண்களிலே அதிசயத்தை பார்க்கும் பொழுது நேரடியான தரிசனங்களை கண்டுகொள்வதற்கு, காண்பதற்கு ஆவியின் கண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆவியின் கண்கள் எல்லாருக்கும் திறக்காது, ரொம்ப கஷ்டம், ரேர். இந்த ஆவியின் கண்கள் கடவுளால் தான் திறக்கப்படும். தேவனுடைய வார்த்தைக்குள்ளாய் மிகவும் அதிகமாக தியானத்தில் இருப்பவர்களுக்கு, அந்த ஜீவனுள்ள வார்த்தையின் வெளிப்பாடு உள்ளவர்களுக்கு இந்த ஆவியின் கண்கள் திறக்கப்படும். அந்த பக்கத்தில் இருக்க ஆபத்துகளையும் பாதுகாவல்களையும் அறிந்து கொள்ளத்தக்கதாய் தேவன் கிருபை செய்வார். இப்படிப்பட்டதான ஒரு கண்களோடு தான் எசேக்கியேல் இருந்ததினாலே, எசேக்கியேலுக்கு அந்த கண்கள் கொடுத்ததினாலே அவன் ஆவியிலே எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆவியின் கண்கள் மூலமாக பரலோக தரிசனத்தை காண்டு அதை அப்படியே பூமியிலே எழுதுகின்றார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்த செய்திகள்.